இப்போது மழைக்காலங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, குளிர்காலமும் ஸ்டார்ட் ஆயிட்டு. நிறைய பேர்த்துக்கு சளி, இருமல், காய்ச்சல் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இதை தவிர dengue, malaria, chikungunya, typhoid, cholera, எலிக்காய்ச்சல் இது மாதிரி பிரச்சனைகள், காய்ச்சல் தொந்தரவுகள் உருவாக ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீசிங் பிரச்சனை, மூக்கடைக்கிறது, சைனஸ் தொந்தரவு அதிகமாகிறது, ஆஸ்மா தொந்தரவு அதிகமாகிறது, மூச்சு திணறல் பிரச்சனை, இது மாதிரி சளி சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக உருவாக ஆரம்பிச்சிருது. மழை நேரத்தில் நம்மளுக்கு உருவாகிறதுக்குரிய காரணம் பார்த்திங்கன்னா வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சானம் இதெல்லாமே மழை நேரத்தில் அதிகமாக நம்மளுக்கு பெருக்கமடையும். அதோட இந்த நேரத்தில் அதிகமாக பரவக்கூடிய தன்மையும் இருக்கும். இந்த கிருமிகள்னால வரக்கூடிய நோய்கள்ல இருந்து நம்ம முழுமையாக தப்பிக்கணும் அப்படின்னா இந்த சுக்கு, திப்பிலி, கிராம்பு, அக்ரகாரம், காஞ்சுரி வேர், நீர்முள்ளி வேர், கடுக்காய், ஆடாதோடை, கற்பூரவள்ளி, கோஷ்டம், சீந்தில், சிறுதேக்கு, நிலவேம்பு, கோரைக்கிழங்கு, வட்டத்திருப்பி இது எல்லாமே சரிசம அளவில் எடுத்துக்கிட்டு நல்லா ஒன்றா ரெண்டாக திரித்து பவுடர் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நைஸ் பவுடர் மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக மிக்சியில் எடுத்து திரித்து போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்து பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஒரு 8 டம்ளரோ இல்லை 10 டம்ளர் தண்ணியோ ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அது நல்லா வத்த விடணும். 100 ml 50 ml வரைக்கும் நல்லா வத்த வச்சு நம்ம காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த கஷாயத்தை வாரத்துக்கு ஒரு முறை, பெரியவங்களாக இருந்தால் 100 ml, சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் 50 ml, அதுக்கும் கீழே 6 வயசு 4 வயசு இந்த மாதிரி குழந்தைங்களா இருந்தால் நம்ம 20 ml, 10 ml, 20 ml நம்ம தாராளமாக வீக்லி ஒன்ஸ் நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கபசுர குடிநீர் காய்ச்சி குடிச்சு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வியாதிகள் வராமல் பார்த்துக்கலாம், இதுலேருந்து தப்பிச்சுக்கவும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மழை நேரம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இந்த கஷாயத்தை நாங்கள் எங்கள் வீட்டில், எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸு எல்லாத்துக்குமே வீக்லி ஒன்ஸ் காய்ச்சி கொடுத்துருவோம். அது அவங்களும் ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் குடிச்சிட்டு இந்த மழை காலத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், சளி தொந்தரவு எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்காங்க.